Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஆமீன். ஆண்டவருக்கு நிறைய பெயர்கள் உண்டு. அதில் ஒன்று தான் தடைகளை நீக்கி போடுகிறவர், தடைகளை நீக்கி வழிகளை உண்டாக்குபவர். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்குல்ல. ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது தடைபட்டு தடைபட்டு போகுது. பிள்ளைகள் காரியத்தில் தடையாக இருக்குது, வேலை காரியத்தில் தடையாக இருக்குது. ஒரு நன்மையை எதிர்பார்த்து காத்திருந்தா கடைசி நேரத்தில் தடையாகி போயிடுது. இந்த தடைகள் மூலமாக மனசும் சோர்ந்து போயிருக்கு. அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் இந்த நாளில் தடைகளை எல்லாம் மாற்றி காரியங்களை வாய்க்க பண்ண போகிறாரு. வழி இல்லாத இடத்துல வழி உண்டாக்க போகிறாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் வழி நடத்தும் போது அவங்க முன்னேறி செல்லாதபடிக்கு ஒரு பெரிய கடல் தடையாக நின்றது. அவங்களால எப்படி அந்த கடலை தாண்டி போக முடியும்? ஆனால் நம்ம ஆண்டவர் தான் சர்வ வல்லமை உள்ளவராச்சே. கடலை ரெண்டாக பிளந்து தடையெல்லாம் மாற்றி வழி உண்டாக்கினார். உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த கடலை போல் பயமுறுத்துகிற தடைகள், இதை எப்படி தாண்டுறது, எப்படி முன்னேறுவது, ஒரு வழி இல்லையேன்னு கலங்கி நிற்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, நான் தடைகளை நீக்கி போடுகின்ற தேவன், உனக்கு முன்பாக நடந்து போகிறேன், தடைகளை எல்லாம் உடை தெரிவேன்னு வாக்கு கொடுக்குறாரு. விசுவாசிக்கிறீங்களா? பிசாசு தான் தடையை உண்டாக்குறவன். எப்படியாவது தடையை உண்டாக்கி முடக்கி போட நினைக்கிறான். அந்த சாத்தான சிலுவையில் இயேசு கிறிஸ்து வெற்றி சிறந்தார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தடைகள் விலகும். விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் காணப்பட்ட எல்லா தடைகளும் விலகும். இன்றைக்கே மாறும். வழி திறக்கப்படும், காரியங்கள் வாய்க்கப்படும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.